அருளின் ஆலயம் நம் Idaikattur ஆலயம். அருளின் ஆலயம் நம் Idaikattur ஆலயம். அன்பின் ஆண்டவர் திரு இருதய ஆண்டவர். அன்பின் ஆண்டவர் திரு இருதய ஆண்டவர். வந்தோம் இதயம் கண்டோம் ஆனந்தம் ஆனந்தமே. செல்வோம் அன்பை சொல்வோம் என்னாலும் என்னாலுமே. அருளின் ஆலயம் நம் Idaikattur ஆலயம்.
ஆண்டவர் உமது தூய வார்த்தையை தகுந்த விதத்தில் எடுத்துரைக்க என் உள்ளத்தையும் உதடுகளையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு 10, இறை வார்த்தைகள் 7 தொடங்கி 13 நிறைவாக. இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழு நோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்துக்கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, 2 அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமையுடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யாரென கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் போது வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுடையவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்து கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும்.
இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, திரு இருதய ஆண்டவருடைய அன்பு பக்தர்களே, கொல்கத்தா நகர் அன்னை தெரசா இவ்வாறு கூறியிருக்கிறார்: கடவுளது கரங்களிலே நான் ஒரு pencil. I am the pencil in the hands of God. கடவுள் என்னை அவர் விருப்பத்தின்படி எழுதுகின்றார், அவர் ஓவியமாக என்னை கொண்டு பயன்படுத்துகின்றார் என்று சொல்லியிருக்கிறார். கடவுளது கரங்களிலே நான் ஒரு பென்சில். இந்த உலகிலே நடக்கின்ற பல காரியங்களுக்கு நாம் பல வேளைகளிலே நான் தான் பொறுப்பு என்று நினைக்கின்றோம். ஆனால் அன்னை தெரசாவுடைய வார்த்தையை ஒட்டி இன்றைய முதல் வாசகத்தை சிந்திக்கின்ற போது கடவுள் நம்மை பயன்படுத்துகின்றார். கடவுள் நமக்கு ஒரு அன்பான அழகிய வாழ்வை கொடுத்து அந்த வாழ்வு மூலமாக கடவுளது திட்டத்தை, அவரது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் நம்மை பயன்படுத்துகின்றார். நாம் ஒரு கருவி கடவுளது கரங்களிலே என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே புனித பவுல், புனித பர்னபா இவருவரும் சிறப்பாக வெளிப்படுத்துகின்றார்கள். நாங்கள் பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றும் இல்லை, கடவுள் எங்களை தம்முடைய தூதுவராக பயன்படுத்துகின்றார் என்று சொன்ன வார்த்தைகள் நமது சிந்தனைக்குரியவை. கடவுளது பயன்பாட்டுக்கு, பயன்படுத்துதலுக்கு நம்மையே முழுவதுமாக உட்படுத்த வேண்டும் என்ற செய்தியையும் அவர் நமக்கு தருகின்றார்கள். பர்னபா பவுலால் ஈர்க்கப்பட்டு நற்செய்தி அறிவிக்க வந்தபோது திருத்தூதர் பணிகள் நூலில் படிக்கின்ற போது திருத்தூதர்கள் எல்லாவற்றையும் பொதுவாக வைத்திருந்தார்கள். தாங்கள் வைத்திருந்தது அனைத்தையுமே திருத்தூதர் காலடியில் வைத்து கொண்டு வந்து வைத்தார் என்ற இறைவார்த்தைக்கு இவர் சொந்தமானவர். ஏனென்றால் தான் வைத்திருந்த அனைத்தையுமே திருத்தூதர் கரங்களில் ஒப்பு கொடுத்து அவரோடு சேர்ந்து பணி செய்ய ஆரம்பித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்தார். இறைவன் நமக்கு கொடையாக தந்த இந்த வாழ்வை சிறப்பாக வாழ்ந்த பர்னபா அவரது விழாவை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் இந்த உலகிலே நமக்கு பலவிதமான வரங்களையும் கொடைகளையும் நல்ல வாழ்வையும் மகிழ்ச்சியான வாழ்வு முறையையும் நல்ல குடும்பத்தையும் தந்திருக்கிறார். அவரது அன்பு நமக்கு தாராளமாக தரப்பட்டிருக்கிறது. எந்த குறையுமின்றி, எந்த விதமான எந்த சலனமும் இன்றி, ஐயமும் இன்றி நாம் நம்பக்கூடியதாக முழுவதுமாக தாராளமான அன்பை தந்திருக்கின்ற இறைவன் அந்த அன்பை மற்றவருக்கு தாராளம் கொடுக்கின்ற கொடையை நாம் பெற வேண்டும் சொல்லி விரும்புகின்ற செய்தியைத்தான் இந்த நாளிலே பர்னபா வழியாக இறைவன் நம் அனைவருக்கும் தருகின்றார். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் 99 நாம் படிப்பது போல நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர், அந்த தூயவர் தந்திருக்கின்ற வாழ்வை சிறப்பாக வாழ்ந்த பர்னபா போல நாமும் வாழ வேண்டும் சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அழைப்பு தருகின்றார். ஒவ்வொரு திருப்பலியுமே ஒரு புதுப்பிக்கிற நிகழ்வு, நம்மை, நமது உள்ளத்தை, நமது ஆன்மாவை புதுப்பிக்கிற நிகழ்வு. ஆண்டவரது அன்புக்கு ஏற்றதாக என் வாழ்வு அமைந்திருக்கிறதா? ஆண்டவரது அன்புக்கு ஏற்றபடி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? ஆண்டவரது அன்பு வார்த்தைகளை நான் பேசுகின்றேனா? ஆண்டவரது அன்பு வார்த்தைகளை நான் கேட்கின்றேனா? ஆண்டவரது அன்பை இந்த உலகிலே கொடுக்கிறேனா என்று எண்ணி பார்ப்பதற்கின்ற நல்ல செய்தியை ஆண்டவர் நமக்கு தருகின்றார். நற்செய்தி என்பது திருவிவிலியத்தை எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக வீடு வீடாக சென்று அறிவிப்பதல்ல. ஆண்டவர் தந்திருக்கின்ற இந்த அழகிய வாழ்வை, சிறப்பான வாழ்வை மற்றவருக்கு கொடுத்து நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஈர்க்கப்பட்டிருக்கிறோம். அவரது அன்பால் நாங்கள் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். அவரது அன்பிலிருந்து நாங்கள் எங்களால் வெளியே வர முடியாத அளவிற்கு ஆண்டவரது அன்பு தாராளமாக தரப்பட்டிருக்கிறது என்பதை நினைவூட்டுகின்ற இந்த திருத்தலத்தில் தான் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ஒரு மன்னர், அவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவர் இளம் வயதிலேயே இறந்து விட்டார். ஆகவே அவரை கொண்டு ஒரு ஓவியம் வரைய வேண்டும் சொல்லி அந்த மன்னர் அழைப்பு தருகின்றார். நிறைய பேர் வந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அந்த இறந்த மகனுக்கு ஒரு கண் பார்வை தெரியாது, இன்னொரு கால் மாற்றுத்திறனாளி உடையவர். ஆகவே ஓவியத்தை வரைகின்ற போது கண் தெரியாதது போல வரைய வேண்டும், அதே போல மாற்றுத்திறனாளியான ஒற்றை காலோடு இருப்பது போல வரைய வேண்டும் சொல்லி நிபந்தனை. நிறைய பேர் வந்தார்கள். ஆனால் இந்த நிபந்தனை ஏற்றுக்கொள்ள முடியாது, திரும்பி சென்று விட்டார்கள். ஒரு ஓவியர் வந்தார். அவர் வந்து மன்னரை பார்த்து நான் வரைகின்றேன் என்று சொல்கின்றார். அவரும் அழகிய ஒரு ஓவியத்தை வரைந்தார். ஒரு கையில் வில்லை வைத்து கொண்டு நிற்பது போல, அந்த வில்லை வைத்துக்கொண்டு அந்த பறவையையோ மற்ற ஒரு பொருளையோ சுடுவது போல அந்த வில்லை வைத்து கொண்டு இருக்கின்றார். ஆகவே ஒரு கண்ணை மூடிவிட்டார். ஒரு கால் மேல் நிற்கின்றார், இன்னொரு கால் அந்த நிற்கின்ற காலுக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பது போல வரைந்து விட்டார். மன்னருக்கு பயங்கர மகிழ்ச்சி. எப்படி உன்னால் இவ்வளவு பெரிய நல்ல ஓவியத்தை வரைய முடிந்தது? என் மகனுக்கு ஒரு கண் பார்வை இல்லை என்று சொன்னேன், அதுவும் தெரியாமல் வரைந்து விட்டாய். ஒரு கால் மாற்றுத்திறனாளி என்று சொன்னேன், அதையும் தெரியாமல் மறைந்து விட்டாய் என்று கேட்டபோது அவன் சொன்னான், இது கடவுள் தந்த கொடை. It's a gift of God. கடவுள் தந்திருக்கிற, எனக்கு தந்திருக்கிற ஆற்றல், கடவுள் தந்திருக்கிற வலிமை, அவரது பேராற்றல். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்மை எல்லாம் கடவுள் அன்பு செய்கின்றார் என்றால் அன்பு செய்கின்றேன் என்று சொல்லி அவர் நிறுத்திவிடவில்லை. மாறாக அன்பினுடைய அடுத்த பரிமாணங்களான வலிமை, ஆற்றல், திறமை, நல்ல பண்புகள், நல்ல செயல்கள், நல்ல வார்த்தைகள் என்று சொல்லி அடுக்கிக் கொண்டே போகலாம். அனைத்தையும் தாராளமாக தந்திருக்கின்ற இறைவனை நீங்களும் நானும் தேடி வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கின்ற இந்த ஆண்டவர், திரு இருதய ஆண்டவர், நம் யாவருக்கும் இப்படிப்பட்ட வலிமையை தருகின்றார், வலிமையோடு மட்டுமல்ல, அந்த வலிமையான வாழ்வையும் தருகின்றார். வாழ்வை மட்டுமல்ல, அந்த வாழ்வை சிறப்பாக வாழக்கூடிய ஆற்றலையும் சக்தியையும் தருகின்றார். அவற்றையெல்லாம் தருகின்ற இந்த ஒப்பற்ற திருப்பலியில் கலந்து கொள்கின்ற நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுடைய அன்பிலே என்னாலும் பிணைக்கப்பட்டு கடவுள் தந்திருக்கின்ற அனைத்துமே இலவசமாக எனக்கு தரப்பட்டவை. அவரை பற்றி அறிவிப்பதற்கும் அவரை பற்றி பேசுவதற்கும் இறைவன் தந்திருக்கின்ற இந்த மனித வாழ்வை சிறப்பாக நான் வாழ்வதற்கான ஆற்றலை தர வேண்டுமாய் இந்த பலியிலே வேண்டுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசி வழங்கி காப்பாராக. ஆமென்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் 10 மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் 10 மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் 10 மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
நான்காம் 10 மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் 10 மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆம்.
கூடுமே உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமிரங்கும் மனமிரங்கும் என் மீது மனமிரங்கும்.